வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற தோப்பு மொத்தம் ரெண்டு ஏக்கர் தோப்புங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அளவு வயசு நாட்டு மரமுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு வயசு மரம் தானுங்க. ஒரு ஐம்பது மரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது இருபது வயசுக்குள்ளே இருக்குங்க. இது மொத்தம் இந்த ரெண்டு ஏக்கரை வே வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நம்மளுக்கு ஒரு மூணு ஏக்கரை வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. அந்த அளவுக்கு லேண்டு இருக்குதுங்க. இது வந்து ஏரியா ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்ம லேண்ட் ஓனர் ரெண்டு டு மூணுக்குள்ளே பிரித்து கொடுக்குறாங்களுங்க. இது வந்து தண்ணி வசதி எப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா வாரத்தில் வந்து இரண்டு நாள் கூட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துட்றாங்களுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி தானுங்க. பூமி வந்து வாஸ்துக்கு இருக்குதுங்க. வடசரு பூவான பூமி தானுங்க. இது தார் ரோடு மெயின் ரோட்டு மேலே இருக்குதுங்க. பஸ் ரோட்டு மேலே தான் இருக்குதுங்க இந்த லேண்டு. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா PAP பாசனம் இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. PAP பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆலியார் பாசனம் இருக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வீடு ஒன்று இருக்குதுங்க. இது என்ன ரேட் சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவின் விலை எண்பது லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. ஏன்னா எல்லா ஆப்ஷனும் இருக்கிறனால சொல்கிறாங்க. நம்ம பிடிச்சிருந்தா கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இது எந்த ஏரியாவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு ஆனமலைங்க. ஆனமலையிலேருந்து சேத்துமடைங்க. சேத்துமடையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.